ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அம்மா ஊருக்கு வந்திருக்கோம். பாருங்கள், இதுதான் அம்மா ஊர், தோப்பில் இருக்குது. வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஃபுல்லாக மாமரம், தென்னை மரம் எல்லாமே இருக்குது பாருங்கள். இதுதான் எங்களோட குட்டி வீடு,
செல்லு பிரசாத்தை காணா. இங்கிட்டு இங்கிட்டு போய் காட்ட பக்கம் போயிட்டு போயிட்டு
அம்மா அவங்க இருக்க வீடு. பாருங்கள், எங்கள் வீட்டு செல்ல கருவா, கருவா எங்கள் வீட்டு கருவா, மஞ்சு மஞ்சு விரட்டு மாடு. இது எங்கள் வீட்டு ஆட்டுக்குட்டி. கோழியெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக அங்கிட்டு ஃபுல்லாக கோழி விளாண்டுட்டு இருக்காங்க. காலையில் இறைய சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க பாருங்கள். இதுதான் எங்கள் அம்மா அவங்களோட கிராமத்து வாழ்க்கை. இதுதான் எங்கள் அம்மா அவங்களோட கிராமத்து கிச்சன். பாருங்கள், சாம்பல் தடவி சாப்பாடு வச்சுருக்காங்க. அப்போ தான் ரொம்ப கறி பிடிக்காது. நாங்கள் நேற்று வர்றோன்றதுனால சிக்கன் குழம்பு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், திண்ணை. இதுதான் இவங்களோட குட்டி ரூம். என்னப்பா
காணா.
என்னத்தக்கானா?
ஏய்
ஏ நான் இதை சொல்லலை, இதை எடுப்பான்னு. இங்கே பாருங்க, நம்ம செடியில் சுண்டைக்காய் பறிச்சுக்கிட்டு இருக்கோம், பறிக்கிறோம், எடுப்போமா?
இந்தா
ஏய் நீ இது இதை இது புடுங்கு.
இங்க வாரு.
ஏ ட்ரெஸ் போச்சு, ட்ரெஸ் அப்படி. ஏய் ட்ரெஸ்ஸு ட்ரெஸ் எடுக்காத.
போயிருச்சு அங்கிட்டு. இது பண்ற செட்டை தாங்க முடியல. இது லாங் வீடியோ சொல்றியா ஷார்ட் வீடியோவா?
ஏ எப்படி எடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
இப்படி எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஷார்ட் வீடியோக்கா?
ஆமாம்.
சரி, ஷார்ட் வீடியோ.